அர்ஜென்டினாவிலே பான் கர்வாலோ என்று ஒரு பறவை. இந்த பறவை ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் என்ன செய்கிறது என்று சொன்னால், கலிபோர்னியாவுக்கு ஒரு தேவாலயம் இருக்கிற இடத்திற்கு பறந்து வருகிறது இந்த பறவை. மொத்தமே ஒரு அவுன்ஸ் இருக்கும், 1.5 அவுன்ஸ். பறவை இவ்வளவு தூரம் வந்து 8300 கிலோமீட்டர் பறந்து வருவது ஆச்சரியம் அல்ல. ஆனால் இதுல என்ன விசேஷம் என்றால், இந்த 8300 கிலோமீட்டர்ல கூட ஒரு இடத்தில் கூட நிலப்பரப்பு இல்லை, முழுவதும் கடல். 8300 கிலோமீட்டரும் 8300 கிலோமீட்டரும் இந்த பறவை எப்படி கடக்கிறது என்று சொன்னால், இறைவனுடைய படைப்பினுடைய ஆச்சரியத்தை பாருங்கள் நண்பர்களே. வாயிலே ஒரு சிறு குச்சியை கவ்விக் கொள்கிறது. அந்த குச்சியோடு பறக்கின்ற போது கடலின் மேலே எங்கே சோர்வடைகிறதோ, எங்கே இரை தேடுகிறதோ அந்த இடத்திலே கடல் மீது இந்த குச்சியை போட்டு அந்த பறவை உட்கார்ந்து கொள்ளும். அது முடிந்த உடனே அந்த குச்சியை எடுத்துக்கொண்டு பறக்கும். இதை போல மீண்டும் வருகின்ற போது அதே குச்சியை எடுத்துக்கொண்டு வருகிறது. நீ மனித விஞ்ஞானம், 10,000 விஞ்ஞானிகள், பெரிய தொழில் வல்லுநர்கள் செய்த டைட்டானிக் கப்பல் போய் மூழ்கிற இடத்திலே ஒரு அவுன்ஸ் பறவை ஒரு குச்சியை வைத்து சாதிக்கிறது. அதுதான் இறைவனுடைய படைப்பு.